முருகன் என்டர்டைன்மெண்ட் சி வி குமார் தயாரிப்பில் எஸ் ஜே எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் சூது கவும் டு இதில் மெர்ச்சி சிவா ஹரிஷா ராதா ரவி கருணாகரன் எம் எஸ் பாஸ்கர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க சூது கவும் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு எங்கே ஆரம்பிக்கிறதுனே தெரியல இது பாய்ஸ் ஹாஸ்டல்ல மாதிரி இருக்கு அதுக்காக ஹீரோயின் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க படத்தில் வந்து அவங்க இமேஜின் கேரக்டர் பக்கத்தில் தான் இருக்காங்க இங்கே இருக்காங்கன்னு தெரியலண்ணா வந்திருக்காங்க ஸோ ஃபஸ்ட்டு இது மாதிரி சிவி சார் வந்து ஆஃபீஸில் சுது கவும் டூ அப்படின்ற போது ஃபஸ்ட்டு சொன்னது எதுக்கு பிறகு அது நல்ல படம் ஆச்சு அப்படின் தான் ஃபஸ்ட்டு சொன்னது ஏன்னா அந்த நல்ல படத்தை திருப்பி ஏ எடுக்கணும் அப்படின்றது தான் என்னோடய மைண்டு அதில் தான் நம்ம நடிக்க போகிறோம் அப்படின்னும் போது இந்த கதையை வந்து சொன்னாங்க அர்ஜுன் அவரும் சிவி சார் சொல்லும் போது என்னென்னா இது ப்ரீ கோலாக ஆரம்பிக்குது அதுக்கு முன்னாடி ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் திருப்பி வந்து இப்போது கரண்ட் பீரியடுக்கு வருது அப்படின்னாங்க ஸோ அந்த ஸ்க்ரீன் ரொம்ப பிடிச்சிருந்தது அதுக்கப்புறம் இது ரெண்டு பேரல் ஸ்டோரி ஸோ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற விஷயம் நான் அதுக்குள்ளே வர்றது நான் வந்து கருணாகரன் அவரோட மீட் பண்ணுறது ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைனில் இருந்ததுனால சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம் ஸோ இது ஸ்டார்டிங்கில் சொல்லிடுறேன் இதுக்கப்புறம் நான் ஒவ்வொருத்தராக வரேன் ஃபஸ்ட்டு நான் சிவி அவர்கிட்ட ஆரம்பிக்கிறேன் என்னென்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்து இருபத்தி அஞ்சு படம் இருபத்தாறு படம்னு சொல்கிறாரு இதில் எவ்வளோ டேலண்ட்ஸை வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்ருக்காரு ஸ்டார்டிங் ஃப்ரம் ப ரஞ்சித் அதுக்கப்புறம் வந்து நலன் குமாரசாமி அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்ராஜ் எவ்வளோ ஆர்டிஸ்ட்டு பிரதர் ஹேட்ஸ் டு யூ திஸ் ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க நான் நிதி சிக்கல் தடுமாற்றம் அப்படின்லாம் சொன்னீங்க நானே வந்து உங்களை வந்து ஒரு மேடையில் பார்த்தேன் நீங்கள் ரொம்ப கண் கலங்கி பேசுகிறதெல்லாம் பார்த்தேன் ஸோ நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப நேசிச்சோன்னா அந்த விஷயம் நம்ம கைவிடாது அப்படின்றது தான் சினிமா ஓகேங்களா ஸோ நீங்கள் வந்து உண்மையிலே சினிமா நேசிக்கிறீங்க அது இன்னொரு ரீசன் நிறைய பேர் சொன்னாங்க சிவி படம் பண்ணாது அப்படின்ட்டு அது எனக்கும் சொன்னாங்க ஸோ ஆனால் நான் பண்ணது ரொம்ப முக்கியமான தான் த லவ் தட் யூ ஷோ ஃபார் சினிமா ஓகேவா ஸோ அது உங்களை வந்து நிச்சயமாக ஜெயிக்க வைக்கும் அண்ட் என்டர் த டிராகன் பார்த்துருப்போம் ரிட்டர்ன் ஆஃப் த ட்ராகன் வந்து இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வருவார் அப்படின்றது ஆனால் ட்ராகன் தான் அவர் அர்ஜுன் சொன்னது எந்த ஒரு தப்புமே இல்லை எல்லாம் கரெக்டு தான் ஸோ ஸோ பிரதர் ஆல் தி பெஸ்ட் நிச்சயமாக வந்து நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம் அடுத்த படம் வந்து நீங்கள் சொன்னீங்க தர்மம் மெல்லும்ன்ட்டு நிச்சயமாக தர்மம் மெல்லும் இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும் லைஃப்பில் எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது ஆனால் நம்ம எல்லாரும் போறது எந்த எதை நோக்கி நிச்சயமா தர்மம் ஒரு நாள் வெல்லும் அப்படின்றது தான் நிச்சயமா அது நடக்கும் ஆனால் அவ்வளோ சொல்லிட்டு அடுத்த படத்தில் இவர் இருப்பார் அவர் இருப்பார் நான் இருப்பான்னு சொல்லவே இல்லை நினைக்கிறேன் அதுல பரவாயில்ல இட்ஸ் ஓகே நம்ம வேற ஏதனா படம் பண்ணிக்கலாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி பிரதர் ஆல் தி பெஸ்ட் ஃபார் யூ அண்ட் தங்கம் சினிமாஸ் தங்கராஜ் சார் அவர் வந்து இன்னொரு ப்ரொடியூசர் அவர் வந்து ஒரு ஹோட்டலில் நடத்திட்டு இருக்காரு உண்மையிலேயே வந்து நல்ல சாப்பாடு எங்களுக்கு ஷூட்டிங்கில் கொடுத்தாரு ஏற்ற மாதிரி தங்கமான ஒரு ஆள் அவர் வந்து எப்படின்னா இந்த படத்தை பா நம்மளே பார்த்துட்டு எப்படி சார் வந்திருக்குன்னு கேட்டோன்னா நம்மளோட எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமாக ரொம்ப பாசிட்டிவாக இருக்க ஒரு ஆள் தான் வந்து தங்கராஜ் சார் தான் அது தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் கோஆப்ரேஷன் சார் கிரேட் இதுக்கப்புறம் நம்ம ஆர்டிஸ்ட் இதில் வந்துடலாம் ஆனால் எம்எஸ் பாஸ்கர் அவர் வந்து தான் சொல்லவே முடியாது அவரெலாம் எப்படி சொன்னேன்னா ஹாய் மச்சா ஓய்யோ ஏன்னா நாங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பார்த்துருப்பீங்களே தமிழ் படத்தில் அவர் இன்டர்வே காலேஜ்லேருந்து தான் இருக்கும் ஆனால் இப்படி இருக்கார் இல்லை காலேஜ் பையனாக மாறினோம் டக்குன் மாறிடுவார் அதுதான் வந்து அவருடைய ஸ்ட்ரென்த்து ஹேட்ஸ் ஆஃப் டிவி சார் ஃபண்டாஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் அடுத்தது வந்து சந்திரசேகர் சார் சந்திரசேகர் சார் எப்படின்னா அவரோட டிராவல் அவரோட லைஃப்பை வச்சு நம்ம பல படங்கள் பண்ணலாம் பல விஷயங்கள் கற்றுக்கலாம் அது நான் வந்து இவர் கூட நடிக்கிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து என்னை கூப்பிட்டு இது வரைக்கும் எந்த படத்தில் சொன்னதே இல்லை ஏய் அவர் கூட நடிக்கிறேன் ஆமாம் அவர் நல்லா தமிழ் பேசுவார் இடம் அசங்க இதுதான் வரும் அப்படின்ட்டு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இப்போ கூட நான் நாங்கள் ஷூட்டிங்கில் பேசுகிறது தான் ஒரு தெரியர் ஆகும்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க அந்த படம் வந்து படத்தை முடிச்சிட்டாங்க ரெண்டு வருஷமா அந்த படம் ரிலீஸ் ஆகல ஏன்னா யாருமே வாங்கிறதுக்கு இல்லை கடைசியில் அந்த ப்ரொடியூசரே ரியலைஸ் பண்ணி இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணலாம் ரிலீஸ் பண்ணுறாரு ஃபஸ்ட்டு ஷோ வந்து பத்து பேர் தான் இருந்தாங்க ரெண்டாவது ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல்லு அந்த படம் ஒரு வருஷம் ஓடிச்சு எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க எவ்வளோ பெரிய ட்ராவல் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இன்னைக்கு சொல்றாரு அடுத்த படத்துக்கு எனக்கு சான்ஸ் கொடுங்க நான் நடிப்பேன் அப்படின்றாருனா அப்போ சினிமா அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறது அதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம எல்லாம் கொஞ்சம் பயங்கர சோம்பேறி இவங்களெல்லாம் பார்த்து தான் நம்ம கற்றுக்க வேண்டியதாக இருக்கு மேலே ஹேட் சாஃப்ட் யூ சார் அண்ட் இப்படி இருக்காரு நினைச்சுங்க ஃபிட்னஸ்லாம் பயங்கரமான ஃபிட்னஸ் நீங்களே டையை பத்தி எல்லாம் பேசிங்க டையை வச்சு ஹேர் ஸ்டைல் மாத்திரம் அவரும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் அந்த கருணாகரன் கருணாகரன் கொடுத்த பில்டப் தான் எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது என்னென்னா வந்து என் பேச்சை கேட்கறதுக்காக பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியாது ஆனால் வந்து இதுக்கு தான் வந்திருக்காரு பட் கருணாகரன் வெரி வெரி டேலண்டட் ஆர்டிஸ்ட்டு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா கலகலப்பு தான் அவரோட ஃபஸ்ட்டு படம் கலகலப்பில் வந்து அவர் சொன்னார் நம்மலாம் பிஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் மூணு பேர் நாங்கள் கலகலப்பில் ஒன்றா இருப்போம் நானும் யோகி பாபு அண்ட் கருணாகரன் யோகி பாபு சொன்னது என்னென்னா சரிவா நம்ம வந்து பிஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கி அவர் நினைச்ச படத்துக்கு அவரே போய் பார்க்குறதா கூட டேட் இல்லை அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கார் கருணாகர் அதோட சந்தோஷமான விஷயம்னா நூறு படம் முடிச்சிருக்கேன்னு சொன்னார் ஐ எம் ஸோ ஹாப்பி ஃபஸ்ட்டு படத்தில் ஆரம்பித்து இது வரைக்கும் நீங்கள் வந்தது இன்னும் நீங்கள் நிறையா பண்ணணும் வெரி ஹாப்பி குட் லக் அண்ட் டீம் பார்த்தீங்கன்னா அடுத்தது கார்த்திக் இந்த படத்துடைய கேமராமேன் எக்ஸ்ட்ராட்னரி டேலண்ட் நீங்கள் பார்த்த ஷார்ட்லாம் வந்து ஆக்சுவல் நிறைய டைம் எடுத்து பண்ணோம் ஆனால் ரெடி எல்லாத்துக்குமே ரெடி வெரி வெரி டேலண்டட் நீங்கள் இன்னும் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது நிச்சயமாக பண்ணுவீங்க கவி கிரேட் ஒர்க்கிங் வித் யூ அண்ட் ஆட் டைரக்டர் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா எல்லாமே இந்த நீங்கள் சொன்ன அவர் சொன்னால் இல்லை சுதுகம் நம்ம சி வி குமார் டீம்னால் வந்து எப்படின்னு சாதாரண விஷயம் இல்லை எல்லாமே கொஞ்சம் பேக்டாக இருக்கும் அதில் வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும் அதில் சூப்பராக பண்ணியிருக்கீங்க அண்ட் யஸ்வின் உங்களை வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன் இதெல்லாம் ரொம்ப டேமேஜாக எதுனா சீன் இருந்தால் பார்த்துருங்க முடிஞ்சிருச்சு எல்லாம் அடுத்தது வந்து அருள்தாஸ் சார் இந்த படத்தில் ஒன்று பண்ணியிருக்காரு டாக்டர் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராடனரி ஹியூமர் அதாவது அவரை சீரியஸாக தான் பார்த்துருப்போம் அவர் சொன்ன ஹியூமர் ஆக்சுவலாக அது கிடையவே கிடையாது அவருக்குள்ளே ஒரு ஹியூமர் ஒரு ஜாலியான ஒரு கேரக்டர் இருக்கார் நீங்கள் இன்னும் நிறைய காமெடி படங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை நம்மளே நிறைய பண்ணுவோம் நிச்சயமாக வித் காட்ஸ் கிரேஸ் அதுக்கப்புறம் யோகராஜ் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் தி ஹெல்ப் இன் இது ஷூட்டிங்கில் அடுத்தது வந்து அஃப்கோர்ஸ் ஆ எதுவும் மூணு வருஷமாக எழுதினாங்களா அந்த படத்துல கதையை அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது கிடையாது இதுதான் டைட்டானிக் அவத்தாரம் எடுத்திருக்காங்க சும்மா அதில் மூணு வருஷத்துல ரெண்டரை வருஷம் கோவிட் அதனால் இவங்க யாருமே மீட் பண்ணவே இல்லை இதுதான் உண்மை சும்மா இங்கே நீங்கள் நிற்கிறீங்கன்ட்டு எல்லாம் மூணு வருஷம் எடுத்தால் நீங்கள் அவத்தார் மாதிரி ஒரு படம் எடுக்கணும் இல்லைன்னா டைட்லாம் மாதிரி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது ரெண்டு வருஷமாக யாருமே பக்கத்தில் கூட மீட் பண்ணிக்கல கோவிட்னால ஓகே அதுதான் இந்த படத்துடைய ஒரு விஷயம் ஆனால் வந்து இந்த லைன் வந்து நலன் குமார் சாமி அவர் வந்து இப்போ நம்ம சொல்லி தான் ஆகணும் ஏன்னா ஃபென்டாஸ்டிக் லைன் இது அண்ட் இதோட தர்மம் மெல்லமுக்கும் நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் அந்த படத்தில் இருக்கணா இல்லையான்னு தெரில இப்போதைக்கு இருக்குண்ணா கண்டிப்பாக இருக்குண்ணா ஓகே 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 இதுவே இன்னொரு பயமாக மாதிரி அண்ட் அர்ஜுன் அர்ஜுன் நான் வந்து அவரோட ஃபஸ்ட்டு படமே நான் தான் பண்ண வேண்டியது நாங்கள் ரொம்ப ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸு ஸோ அர்ஜுன் வந்து எப்படின்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரி சில டேரக்டர்ஸ்லாம் தேவைன்னு நம்ம நினைப்போம்ல அதில் அர்ஜுன் ரொம்ப முக்கியமான ஒரு டைரக்டராக இருப்பார் எப்படி அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட் இதுதான் உனக்கு இருக்குது இதில் வச்சு நீ பண்ணணும் ஆனால் அந்த ப்ராடக்ட் நல்லா வரணும் அப்படின்னும் போது உங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் இருந்தாலும் சரி அது எங்கேயுமே காட்டாமல் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க அர்ஜுன் தேங்க்யூ ஸோ மச் ஐ கன் அண்டர்ஸ்டாண்ட் ஆல்ஏ நீங்கள் பேசுனது நமக்கு மட்டும்தான் தெரியும் எங்களுக்கு தெரியாது என்னென்ன மேட்டர் அப்படின்ட்டு அண்ட் அர்ஜுன் விஷ்யூ ஆல் தி பெஸ்ட் ஆனால் அர்ஜுன் வந்து அந்த பதினஞ்சு சவரம் தொலைஞ்சி போச்சுன்னு சொன்னார்ல இந்த ஸ்டோரி அது எதுக்கு சொன்னார் தெரியுமா உங்களுக்கு இந்த படம் கொஞ்சம் ப்ரொடியூசர் வாங்கி தரணுன்றதுக்காக தான் வந்து அதை சொன்னார் ஸோ தங்கராஜ் சார் இதை பற்றி பற்றி இது இதை கேட்காம ரெண்டு பேரும் அந்த சைட் ப சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா ஸோ இருந்து டேரக்டர் மேலே எவ்வளோ லவ் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு ஸோ மறந்துடாமல் நீங்கள் வந்து அந்த ஃபிஃப்டீன் செவன்ஸ் அவங்களுக்கு கொடுத்துருங்க அந்த இதுக்கப்புறம் இதை விட்ருங்க இந்த சைடு வரேன் சரி இந்த படம் ப்ரமோஷன் ப்ரெஸ் மீட்லாம் வந்து எனக்கு வந்து அதெல்லாம் செகண்டரி உண்மையில உங்களெல்லாம் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக அது உங்களுக்கே தெரியும் அண்ட் உள்ளே வரும்போது எனக்கு என்ன ஒரு பயம் தான் வந்து தலைவா இருந்து வெயிட்டிங் கண்டென்ட் கொடுத்துருங்க எப்பா இது நான் படத்தில் நடிக்கிறதோடு பெரிய ப்ரெஷராக இருக்கு நம்ம என்னைக்கு வந்து யோசித்து பேசியிருக்கோம் இன்னைக்கு நம்ம எழுதி பேசியிருக்கோம் இப்படி தான் பேசி தான் லைஃபே ஓடிட்டுருக்கேன் அதனால் வந்து இந்த கண்டென்ட்லாம் விட்ருங்க உங்களை பார்க்கறது ரொம்ப ஹாப்பி நான் வந்து இது வரைக்கும் எந்த பட ப்ரெஸ் மீட்லேயும் வந்து நீங்கள் உங்கள் சப்போர்ட் வேணாம் நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு படம் பிடிக்கும் படம் பிடிச்சா நீங்கள் என்ஜாய் பண்ண அப்படின்ற விஷயத்தை சொல்லுங்கள் போது எங்களுக்கு லவ் யூ ஆல் தேங்க்யூ ஸோ மச் படம் வந்து டிசம்பர் பதிமூணாந்தேதி ரிலீஸ் ஆகுது நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணுறது நாங்க நாங்கள் வெயிட்டிங் அண்ட் சூது ஒன் ஒரு கல்ட் ஃபிலிம் ஓகே அது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நிறையா விஷயம் சொல்லுவாங்க சூது கவம் டூ இட்ஸ் ஃபன் ஃபிலிம் நீங்கள் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ லவ் யூ